நான் சொல்லுதேன் தமிழ்ல அழகா சொல்லுதானே, மடியில கனம் இல்லையா.
பிள்ளையானின் சாரதியின் கைதால் கடும் பீதியில் கொழும்பில் பெரும் தலைகள். பிள்ளையானை கொலை செய்ய திட்டம். வெளிவரும் பல பரபரப்பு தகவல்கள். CIDயை நோக்கி ஓடிய பிள்ளையானின் நண்பன். பேருந்துக்குள் வெளிநாட்டு பெண்ணை தொட்ட இளைஞன், கடும் வைரலாக பரவும் video.
Don't touch me. It's just touching me. Go away. This man touched me on the bus and now he's following me.
உயிர்த்த ஞாயிறு ஆராதனை நெருங்குகையில் மன்னம்பிட்டி தேவாலயத்திற்கருகில் துப்பாக்கிச் சூடு. உடனடியாக குவிக்கப்பட்ட போலீசார். கடும் பரபரப்பு. ராஜபக்சர்களின் வெளிநாட்டு சொத்துக்களை கொண்டு வரும் வரையில் போராடுவோம். நக்கல் விடும் நாமல். தக்க நேரத்திற்காய் காத்திருக்கும் அனுர. பிள்ளையான் பெரும் குற்றவாளி. கம்மன் பிளவும் தப்ப முடியாது. கடும் கோபத்தில் அனுர தரப்பு. சிக்கப் போகும் பெரும் தலைகள். எம்மை நம்பி வாக்களித்த தமிழரை ஒருபொழுதும் கைவிடவே மாட்டோம். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதி. ஜனாதிபதி அனுரவுக்கு எதிராக திரும்பிய தேர்தல்கள் ஆணைக்குழு. அனுர மன்னாரில் பேசியது சரியா? எருமை மாடு போல் அமைச்சர்கள், நத்தார் பாப்பா போல் ஜனாதிபதி. சீண்டும் சாணக்கியன். தமிழர் பகுதியில் தந்தையின் டிப்பர் வாகனத்தால் 1.5 வயது குழந்தை பலி. பெரும் சோகத்தில் உறைந்த கிராமம். திருமணமாகி சில நாட்களில் பரிதாப உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் நடந்த அடுத்த சோகம். நாளை வெப்பநிலை 39 முதல் 45 பாகை செல்சியஸ் வரை இருக்கும். வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர அறிவிப்பு. முன்னாள் கிழக்கு மாகாண அமைச்சர் பிள்ளையான் மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமையகத்தில் வைத்து குற்றப்புலனாய்வுத் துறையினரால் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் பிள்ளையானின் வலதுகை என்று வர்ணிக்கப்படும் சாரதியின் கைதினால் இந்த விவகாரம் மேலும் பரபரப்பு நிலைமையை எட்டியுள்ளது. மேலும் விடுதலை புலிகளோடு செயற்பட்டு பின்னர் பிரிந்து வந்த பிற்காலத்தில் தென்னிலங்கை அரச தலைவர்களோடு முக்கிய பல புள்ளிகளுடன் இணைந்து பல நாசகார செயற்பாடுகளில் பிள்ளையானும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களும் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் கைதான பிள்ளையானை பொம்மையாக பயன்படுத்தி பல சட்டவிரோத தேச துரோக செயற்பாடுகளில் ஈடுபட்ட பல தென்னிலங்கை தலைவர்கள் தற்பொழுது கடும் பீதியில் உறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த காலங்களில் நடைபெற்ற சம்பவங்களை செய்ய ஏவல் செய்த தலைமைகளை விசாரணைகளின் போது பிள்ளையான் காட்டிக் கொடுப்பார் என்றால் ஸ்ரீலங்காவின் ஒட்டுமொத்த அரசியலிலும் பெரும் மாற்றங்கள் ஏற்படவும் பல பாரம்பரிய அரசியல்வாதிகள் தலைமறைவாக வேண்டிய சம்பவங்களும் இடம்பெறலாம் என அரசியல் நோக்குநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் தம்மை தற்காத்துக் கொள்ள பிள்ளையானை கொலை செய்யக்கூட தயங்காத நிலை ஏற்படலாம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே விடுதலையாகி பிள்ளையான் 90 நாட்களுக்கு பின்னர் வெளிவந்தாலும் கூட அவரின் உயிருக்கு ஆபத்து இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் இந்த விவகாரம் தொடர்பில் தற்பொழுது பிள்ளையானின் நெருக்கமான சகா ஒருவர் தன்னுடைய சுய விருப்பின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். கொழும்பில் வைத்து ஊடகம் ஒன்றிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிள்ளையான் கம்மன்பில சந்திப்பின் போது பிள்ளையான் அளவில்லை. சந்திப்பின் போது அருகிலிருந்த போலீஸ் அதிகாரிகளிடம் தான் இது தொடர்பில் வினவியதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல்கள் குறித்த விசாரணையை குழப்பும் வகையில் உதய கம்மன்பில செயற்படுகின்றார். பிள்ளையானுடன் இணைந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் விசாரணைக்கு சுயமாக வருகிறார் என்றால் அவர்கள் இந்த விசாரணைகளில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டில் இருந்து சுற்றுலா பயணியாக வந்த பெண்ணொருவரிடம் தனியார் பேருந்தில் நபரொருவர் தவறாக நடந்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த வெளிநாட்டு பெண் கொழும்பில் தனியார் பேருந்தொன்றில் பயணிக்கும் போது சில்லறை வியாபாரி ஒருவர் அருகில் அமர்ந்து அந்த பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார். இதன்போது குறித்த பெண் அங்கிருந்தவர்களிடம் தெரிவித்ததை தொடர்ந்து பேருந்தின் நடத்துனர் உள்ளிட்டோர் அந்த நபரை வேறு இருக்கையில் அமர செய்தனர். பின்னர் அந்த பெண் பேருந்தில் இருந்து இறங்கி ஹோல்பேஸ் கடற்கரைக்கு சென்றுள்ள நிலையில் அந்த நபர் அங்கும் பின்தொடர்ந்து சென்றார். இதன்போது மிகவும் அச்சமடைந்த பெண் அங்கிருந்தவர்களிடம் கூறிய நிலையில் அவர்கள் அந்த நபரை வெளியேற்றினர். இந்த சம்பவங்களை குறித்த வெளிநாட்டு பெண் காணொலியாக அவரின் சமூக ஊடக பக்கத்தில் பதிவேற்றினார். குறித்த காணொலியில் இலங்கை பேருந்தில் கிடைத்த மிக மோசமான அனுபவம் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இனி மிக கவனமாக இருக்குமாறும் அவர் வலியுறுத்தினார். சுற்றுலாத்துறையில் மிக முக்கிய இடம் வகிக்கும் இலங்கையில் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகுவது சமூக பார்வையில் கரும் புள்ளிகளாக மாறுகின்றமை மிக கவலைக்குரிய விடயமாக கருதப்படுகிறது. நேற்று இரவு பொலனறுவை மன்னம்பிட்டியவில் உள்ள ஒரு தேவாலயத்துக்கு அருகாமையில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இது தொடர்பில் மன்னம்பட்டி போலீசாரை தொடர்பு கொண்டு பேசிய போது ஒருவர் நடந்து வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடியதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மன்னம்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு ஆராதனை இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சர்களின் வெளிநாட்டு சொத்துக்களை நாட்டுக்கு கொண்டு வரும் வரையில் நாம் அரசாங்கத்துடன் போராடுவோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ராஜபக்சர்களினால் உகண்டாவில் மறைத்து வைக்கப்பட்ட பணம் உள்ளிட்ட வெளிநாட்டில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பணம் மற்றும் ராஜபக்சர்களுக்கு சொந்தமான வெளிநாட்டு சொத்துக்களை விற்று பணம் கொண்டு வர வேண்டுமென்று அரசாங்கத்துடன் போராடுவதாக தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ராஜபக்சர்களுக்கு துபாயில் ஹோட்டல் உண்டு. 18 லம்போகினி கார்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அமெரிக்காவில் மாளிகை ஒன்று இருக்கிறது. உகண்டாவுக்கு விமானத்தில் பணம் எடுத்துச் செல்லப்பட்டது என ஆளும் கட்சி குறிப்பிட்டதாக தெரிவித்தார். இந்த செல்வத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கத்துக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க தயார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். குறித்த சொத்துக்களை கொண்டு வர தவறினால் தேர்தல் மேடைகளில் கூறியது பொய் என மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். மக்களை ஏமாற்ற அரசாங்கத்துக்கு உரிமை இல்லை என்றும் அரசாங்கம் ஆட்சி காலம் முழுவதும் பொய்யுரைத்துக் கொண்டிருக்க இடமளிக்க மாட்டோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கம் வழங்கிய உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படும் வரையில் அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கப்படும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மிகப்பெரிய குற்றவாளி. அவரை தேசப்பற்றாளர் என்று உதய கம்மன்பில கூறுவது வெட்கக்கேடானது என அனுர அரசின் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவ பதில் வழங்கும் போது கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மிக பெரும் குற்றவாளி. அவரை தேசப்பற்றாளர் என்று உதய கம்மன்பில கூறுவது வெட்கக்கேடானது. பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பில் நீதிமன்றம் விசாரணை நடத்தி உரிய தண்டனையை வழங்கும். அதேபோன்று உதய கம்மன்பிலவும் நல்லவர் அல்ல. அவரும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டவர். நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல நாடெங்கிலும் வாழும் தமிழ் மக்கள் கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளார்கள். இறுதியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்கினார்கள். அதேபோல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு பேர் ஆதரவு வழங்குவார்கள் என்று நம்புகின்றோம். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபொழுதும் கைவிட மாட்டோம். நாட்டில் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரே ஒரு கட்சியே தேசிய மக்கள் சக்தி. அதனால்தான் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்குகிறார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்றியே தீருவோம். இந்த நாட்டில் சிங்கள மக்களைப் போல தமிழ் முஸ்லிம் மக்களும் சகல உரிமைகளுடனும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பது எமது விருப்பம் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு திங்கட்கிழமை கூட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னாரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட அறிக்கை காரணமாக பெறப்பட்ட முறைப்பாடுகளை விசாரணைகள் மேற்கொள்வதற்காக கூட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு ஆணைக்குழு 21ஆம் தேதி கூட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மற்றவர்களிடம் களவாடி கொடுக்கும் நத்தார் பாப்பாவாக அனுரகுமார திசாநாயக்க மாறியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். சில எருமை மாடுகளைப் போல உள்ள அமைச்சர்கள்தான் ஜனாதிபதியை நத்தார் பாப்பாவைப் போல இழுத்து கொண்டு செல்கின்றார்கள் என்றும் சாணக்கியன் குற்றம் சாட்டினார். ராஜா விளையாட்டுக் கழக மைதானத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தந்தை செலுத்திய டிப்பர் வாகன சில்லுக்குள் சிக்குண்டு 1.5 வயது உடைய பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் இன்று மாலை கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் அம்பாள்குளம் பகுதியிலுள்ள வீடொன்றில் இன்று மாலை தந்தை செலுத்திய டிப்பர் வாகன முன் சில்லுக்குள் நசியுண்டு 1.5 வயதுடைய பெண் குழந்தை ஒன்று உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்தைச் சென்று பார்வையிட்ட கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் எஸ். சிவபால சுப்பிரமணியம் உடல் கூற்று விசாரணையின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் கையளிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று மாலை 5 மணியளவில் சந்திவெளி பிரதான வீதியில் சந்தைக்கு முன்பாக 2 மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி பாரிய விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த 27 வயதான வடிவேல் மோகன சாந்தன் எனும் இளைஞனாவார். கடந்த 9 தினங்களுக்கு முன்னர் தான் குறித்த இளைஞன் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். விபத்தில் சிக்கிய மற்ற இளைஞன் கைகால்களில் பலத்த காயத்துடன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சமூக சேவை சார்ந்த செயற்பாடுகளில் சிறுவயது முதல் ஈடுபாடுள்ள இந்த இளைஞன் சந்திவெளியில் இடம்பெறவிருந்த கரப்பந்தாட்ட நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வெதுப்பகம் ஒன்றில் உணவை கொள்வனவு செய்ய வந்தபோது விபத்தில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை 39 முதல் 45 பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் இதனால் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
நான் சொல்லுறேன் தமிழ்ல அழகா சொல்லுதானே, மடியில கனம் இல்லையா.
பிள்ளையானின் சாரதியின் கைதால் கடும் பீதியில் கொழும்பில் பெரும் தலைகள். பிள்ளையானை கொலை செய்ய திட்டம், வெளிவரும் பல பரபரப்பு தகவல்கள். CIDயை நோக்கி ஓடிய பிள்ளையானின் நண்பன். பேருந்துக்குள் வெளிநாட்டு பெண்ணை தொட்ட இளைஞன், கடும் வைரலாக பரவும் video.
Don't touch me. It's just touching me.
Go away. This man touched me on the bus and now he's following me.
உயிர்த்த ஞாயிறு ஆராதனை நெருங்குகையில் மன்னம்பிட்டி தேவாலயத்திற்கருகில் துப்பாக்கிச் சூடு, உடனடியாக குவிக்கப்பட்ட போலீசார், கடும் பரபரப்பு. ராஜபக்சர்களின் வெளிநாட்டு சொத்துக்களை கொண்டு வரும் வரையில் போராடுவோம், நக்கல் விடும் நாமல், தக்க நேரத்திற்காய் காத்திருக்கும் அனுர. பிள்ளையான் பெரும் குற்றவாளி, கம்மன் பிளவும் தப்ப முடியாது, கடும் கோபத்தில் அனுர தரப்பு, சிக்கப் போகும் பெரும் தலைகள். எம்மை நம்பி வாக்களித்த தமிழரை ஒருபொழுதும் கைவிடவே மாட்டோம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதி. ஜனாதிபதி அனுரவுக்கு எதிராக திரும்பிய தேர்தல்கள் ஆணைக்குழு, அனுர மன்னாரில் பேசியது சரியா? எருமை மாடு போல் அமைச்சர்கள், நத்தார் பாப்பா போல் ஜனாதிபதி, சீண்டும் சாணக்கியன். தமிழர் பகுதியில் தந்தையின் டிப்பர் வாகனத்தால் 1.5 வயது குழந்தை பலி, பெரும் சோகத்தில் உறைந்த கிராமம். திருமணமாகி சில நாட்களில் பரிதாப உயிரிழப்பு, தமிழர் பகுதியில் நடந்த அடுத்த சோகம். நாளை வெப்பநிலை 39 முதல் 45 பாகை செல்சியஸ் வரை இருக்கும், வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர அறிவிப்பு.